சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இதில் இருக்கும் ஒரே ஒரு ஆசை சாயை பார்ப்பது மட்டும்தான் என்று என்னிடம் கேட்டாய். எப்பொழுதும் சாய்க்கு உன்னுடைய பூஜை அறையில் நான் நிச்சயமாக உன் கண் முன் வருவேன். அதை நீ நிச்சயமாக உணர்வாய். உன்னுடைய மனமானது மகிழ்ச்சி அடையும் நாள் நான் என்று நீ எல்லோரிடமும் நான் சாயை பார்த்தேன், சாயை பார்த்தேன் என்று மனதால் சந்தோஷத்துடன் சொல்ல வேண்டிய நாள் என்ன? இன்று நான் உன்னை பார்க்க வருகிறேன். நீயும் ஆவலாக இருப்பது போல் நானும் உன்னை பார்க்க ஆவலாக இருக்கிறேன். நான் எல்லோர் முன்பும் வருவது கிடையாது. எனக்கு மனதால் பிடித்த குழந்தைகள் முன்பு மட்டும்தான் நான் சில நேரங்களில் தோன்றுவேன். இப்பொழுது ஏன் உனக்கு சொல்கிறேன் என்றால் நீயும் சற்று சுதாரிப்பாக இருக்க வேண்டும். நான் வருவேனா என்று பார்க்க வேண்டாம். எதற்காக என்பதற்காக மட்டுமே இன்று எப்பொழுதும் பொழுது சாய்வதற்குள் நிச்சயமாகவே உன்னுடைய பூஜை அறையில் என்னை நீ பார்க்கலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று மறக்க முடியாத நாள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இன்றிலிருந்து இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கண்ட கனவுகள் அனைத்துமே பலிக்கும். நீ ஆசைப்பட்டு எதற்காக ஏங்கி மனதால் நொந்திருக்கின்றாயோ அதுவே உனக்கு லட்சியமாக உன்னை பெரிய அளவில் நீ நொந்து போகும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடாது. இதுவரை நடந்ததையெல்லாம் மறந்துவிட இன்றிலிருந்து நடக்கப் போவது மட்டும் நீ நிச்சயமாக வை. என்னை முழுவதுமாக நம்பினால் உங்களுக்குள் நான் எல்லா இடங்களிலும் காட்சி தருவேன். மறந்து விடாதே என்று உனக்கு நீ தைரியமாக இருக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் இந்த சாய் இருந்து உனக்கு காவல் காத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறாய். எனக்கு ஊழியம் செய்யும் எந்த ஒரு பக்தனையும் அவன் குடும்பத்தினரையும் நான் என்றுமே மறப்பதில்லை. அவனுக்கு எந்த ஒரு கெடுதலும் வராமல் இரவு பகலும் காத்து வருவதுதான் என்னுடைய கடமை. என்னுடைய கடமையை நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். சில சமயங்களை சோதனை வந்தவுடன் நான் உன்னை பார்க்கவில்லையோ என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் தோன்றுகிறது. நிச்சயமாகவே நான் உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கின்றேன். பெரிய அளவில் பாதிக்காமல் உன்னுடைய கர்மவினை சிறிய அளவில் உன்னை சோதிக்கிறது. பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உன் குடும்பத்திலும் சரி இப்பொழுது இல்லை. வாழ்க்கையில் சரி வரவே வராது. உன்னுடைய பக்தியானது உன்னுடைய குடும்பம் முழுவதையும் காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறதா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ செய்யும் பூஜையில் நான் என்னையே மறந்துதான் உன்னிடத்தில் வந்து உன் வீட்டிற்கே வந்தேன். அப்படி இருக்கும் பொழுது எப்படி சாயப்பா உன்னை விட்டு நான் நகர்வேன். நீ கவலைப்படாதே. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றுகின்றேன். நீயும் உன் குடும்பமும் நிச்சயமாகவே சந்தோஷமாக இருப்பீர்கள். காலம் முழுவதும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியான பாதையில் நீங்கள் சொல்வீர்கள். அதற்கு நான் பொறுப்பு. உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நிதானமாக நீ இருந்தால் போதும். அனைத்து பிரச்சனைகளும் ஒன்று இல்லாமல் மாறிவிடும். உன்னுடைய கண்ணீரை துடைக்கத்தான் நான் உன் அருகில் இருக்கிறேன். அதனால் கவலைப்படாதே, தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.